வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூன் பதினாறு. தலைப்பு: உண்மை நிகழ்ச்சிகள். ஒவ்வொருவரும் இவ்வுலகம் மீது பிறக்கிறோம். மனித இனம் வாழ்ந்து கண்ட அனுபவம், வாழும் மக்களின் கூட்டுறவு, இவைகளின் துணையையும் பயனையும் கொண்டு வாழ்கின்றோம். இன்ப துன்ப அடைகிறோம், பின்னர் இறந்து விடுகிறோம். இந்த நியதி எல்லோருக்கும் பொது. இந்த உண்மையை மறக்காது விழிப்புடன் இருக்கும் அறிவின் பண்பாட்டுடன் அறிவையும் உடலையும் பண்படுத்தி பயன்படுத்தி உலக வாழ்க்கையை சிறந்த முறையில் அனுபவிப்பதற்காக இயற்கைக்கு பொருத்தமான வாழ்க்கை முறையை வகுத்து பூரண அமைதி பெற முயற்சி செய்வோம். மனிதனின் வாழ்க்கை தத்துவத்தை அறிந்து பிறப்பு இறப்பு இடையே அறிவியக்க காலத்தில் மட்டும் ஏற்படும் இன்ப துன்ப தோற்றம் மாற்றம் என்ற மாறுபாடுகளையும் மனதில் கொண்டு அமைதியாக வாழ திட்டங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் என்று நினைவுபடுத்துகிறோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.